ஹாய் மக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா, ரொம்ப நாளாக போகணும் போகணுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த இடத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். எல்லோரும் ஒரே மாதிரி அவுட்ஃபிட், வாப்பா பிள்ளை எல்லோரும் ஒரே மாதிரி outfit, black and white, black pant, white shirt. ஹமீசாவுக்கு வந்து பிளாக் ட்ரெஸ் இல்லை அப்படிங்கிறதுனால நேவி ப்ளூ, அப்படியே பார்க்குறதுக்கு அப்படியே ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போதே நிறைய இயற்கை அழகெல்லாம் பார்த்துக்கிட்டே போனோம். மலைகள், வயல்வெளி, தென்னந்தோப்பு. இது கேரளா பக்கம் அப்படிங்கிறதுனால நிறைய தென்னந்தோப்பு இருக்கும். ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சு. எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, கன்னியாகுமரியில் பார்க்க வேண்டிய ஒரு இடம் வட்டக்கோட்டை அப்படிங்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கு. இந்த வட்டக்கோட்டைக்கு பெரிய மனுஷர் வந்து 25 ரூபா தான் என்ட்ரி ஃபீஸ் வாங்குறாங்க. குழந்தைங்களுக்கு முற்றிலும் ஃப்ரீ. ஆனால் என்னென்னா, வரும்போதே ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. இங்கே ஒரு கடை கூட இல்லை. நாங்கள் எடுத்துகிட்டே வந்துட்டோம் பேக்கில். வந்து எப்படியாப்பட்ட ஒரு இடம்னா, இதுக்கு ஒரு ஹிஸ்ட்ரியே இருக்குங்க. இது வந்து 18th செஞ்சுரியில் வந்து கட்டப்பட்ட ஒரு இடம். 3.5 ஏக்கர் பரப்பளவில் இந்த கோட்டையை அமைச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பரான இடம். கன்னியாகுமரிக்கு வந்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக பாருங்கள். அதோட என்ட்ரன்ஸே வந்து அப்படியே கல்லுலேயே வந்து பதிச்சிருப்பாங்க. அந்த அந்த சின்னம் யானை போட்டு அந்த சின்னமும் வந்து பார்க்குறதுக்கே யூனிக்காக இருந்துச்சு. உள்ளே என்ட்ரி ஆனதோடய ஒரு சூப்பராக க்ரீனியாக இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நடுவில் ஒரு குளம், குளத்தை சுற்றிலும் வந்து புல்வெளி தான், புல் தரை போட்டிருந்தாங்க. நாலு பக்கமும், நாலு பக்கம் இருந்துச்சா வந்து எத்தனை பக்கம் இருந்துச்சுன்னு தெரியல. நாலு பக்கமும் ஆப்போசிட்டில் தெரிகிற மாதிரி கல் மண்டபம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து ஆயுத குடோனாகவும் வந்து சிப்பாயெல்லாம் இருக்கிறதுக்கு உள்ள இடமாவும் இருந்துச்சாமா. பீரங்கிலாம் வைக்கிறதுக்குள்ள இடமா இருந்துச்சாம். பீரங்கியை மேலே கொண்டுட்டு போகிறதுக்காகவே வந்து ரெண்டு பக்கமும் அந்த ஆப்போசிட்டில் தெரியுது பார்த்தீங்களா, ரெண்டு பக்கம் ஸ்டெப்ஸு, சென்டரில் வந்து ஸ்லாப் மாதிரி போட்டிருக்காங்க. அதில் தான் நல்லா என்ஜாய் பண்ணாங்க பிள்ளைங்க. வந்து ஹமீஸ் நல்லாவே விளாட்னா. அந்த குளத்துல நிறைய பெரிய பெரிய மீன்லாம் இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு வீடியோ எடுத்துக்கிட்டே போனோம். இங்கே போகிறதுக்கான கரெக்டான டைம் எது அப்படின்னா, ஆஃப்டர் லஞ்சுக்கு அப்புறமா கிளம்புங்க. கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிருங்க. ஏன்னா 5:30க்கெலாம் வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. நாங்கள் 5 o'clock தான் போனோம். ஜஸ்ட் ஆஃப் அன் ஹவர் தான் எங்களால் அங்கே இருக்க முடிஞ்சுது. ஃபேமிலியாக போகிறதுக்கு ஒரு சூப்பரான இடம், பார்க் மாதிரியே இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இங்கே நிறையா ஷூட்டிங்ஸும் எடுத்திருக்காங்களாம். பழைய படத்துலேருந்தே, சிவாஜி காலத்துலேருந்தே இதில் வந்து ஷூட்டிங் எடுத்திருக்காங்களாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் ஸ்க்ரீனில் பார்த்தது மூக்குத்தி அம்மன் படமும், அப்புறம் இந்த இடத்துல கயல் படத்தில் கடைசியாக ஒரு சுனாமிக்கு அப்புறம் சீன் வரும்ல, இராணுவ வீரர்லாம் வர மாதிரி, அந்த ஃபுல் இதுவுமே வந்து வட்டக்கோட்டையில் வச்சு தான் எடுத்திருப்பாங்க. கன்னியாகுமரியிலேருந்து 6 கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க இருக்குது. ஒரு 10 மினிட்ஸ் தான் கன்னியாகுமரியிலேருந்தோ இல்லை வட்டக்கோட்டையிலேருந்து கன்னியாகுமரிக்கு போகிறதுக்கோ 10 மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இது எங்களோட ஃபஸ்ட்டு விலாகுங்க. வீடியோ பார்க்குறவங்க வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ மட்டும் பார்த்துட்டு போகாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இன்ஷால்லா மோர் வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு என்கரேஜாக இருக்கும். கோட்டையோட ஒரு பகுதி கடலில் இருக்குது. அதோட மேல் தளத்தை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இங்கேருந்து பார்க்கத்தான் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை, இன்னொரு பக்கம் பீச். செம்மையாக இருந்துச்சு இந்த வியூ. கொஞ்சம் வெயிலாக இருந்துச்சு, ஆனால் வந்து ரொம்ப வெயில் கொளுத்தலை. ஒரு மீடியமாக இருக்கும்போது தான் நாங்கள் போயிருந்தோம். அங்கே ஒரே ஒரு மரம் மட்டும் இருந்துச்சு நிழலுக்கு. அங்கே நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. இங்கேருந்து அந்த பீச்சை பார்க்கறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. அப்படியே அந்த ஆறு கடலோடு சேர்கிற இடத்தையும் பார்த்தோம். அப்படியே சுற்றி பாருங்களேன், வந்து இங்கேயும் க்ரீனி, தென்னந்தோப்பு நிறையா இருந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரீனியான ஒரு இடம். அந்த ஆற்றுலையும் நிறைய பேர் குளிக்கிறாங்க, பீச்லேயும் குளிக்கிறாங்க, கால் நனைக்கிறாங்க. தூரத்தில் காற்றாலை தெரியுது பார்த்தீங்களா? அங்கே ஒரு பில்டிங் பில்டிங்காக குட்டி குட்டியாக தெரியுது பாருங்கள். அது வந்து கூடங்குளம் அணுமின் நிலையம். லெஃப்ட் சைடு கூடங்குளம் அணுமின் நிலையம் தெரியுது. அதே அந்த பக்கம் ஆப்போசிட்டில் ரைட் சைடில் கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலையெல்லாம் தெரியும். நாகப்பட்டினத்தில் லைட் ஹவுஸில் ஏறி பார்த்தோம் அப்படின்னா நாகூர் தர்கா மினாரா, பெரிய மினாரா வந்து வெள்ளை கலரில் ஒரு குச்சி சாக்பீஸ் மாதிரி தெரியும். அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலையும் சின்னதாக தெரிஞ்சு. இப்போ காட்டுறது வந்து ஜூம் பண்ணி காட்டுறது வந்து கூடங்குளம் அணுமின் நிலையம். அந்த பீச்சில் காற்றாலை சுற்றுற மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? அதோட ஹமீஸாலாம் நல்லா என்ஜாய் பண்ணா. அவளுக்கு அந்த செவரில் ஹமீஸ் வந்து அந்த தடுப்பு சுவரில் ஏறி நின்று நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா. ஹமீஸாவுக்கு தெரியல, அதனால ரியாஸ் தூக்கி வச்சு பார்த்தா. ஹமீஸாவுக்கு பின்னாடி பேக்ரவுண்டில் தான் அந்த திருவள்ளுவர் சிலை வந்து குட்டியாக தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் அந்த மண்டபம்லாம் நல்லா ஒரு சூப்பர் இடம். திரும்ப திரும்ப சூப்பர் இடம் சூப்பர் இடம்னு சொல்கிறேன்ட்டு நினைக்காதீங்க. அப்படியாப்பட்ட ஒரு இடம் தான். அதனால தான் திரும்ப திரும்ப சூப்பர் இடம்னு சொல்லிகிட்ருக்கேன். ப்ரீ வெட்டிங் ஷூட், அப்புறம் ஃபோட்டோ ஷூட்டு, ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதுக்கெலாம் ஒரு அருமையான இடம். எங்கே நின்று வேணாலும் சூப்பர் ஸ்டைல் எடுக்கலாம். வட்டக்கோட்டையை பார்த்துட்டு அப்புறம் நிறைய டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கன்னியாகுமரிக்கு கிளம்பிட்டோம். கன்னியாகுமரிக்கு போகிற வீடியோவை நெக்ஸ்ட்டு போடுறேன். இன்ஷால்லா பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இங்க வரலாமா?
வா ஹமீசா, வெளியே வந்துரு, திட்டுவா வந்துரு, வா சீக்கிரம் வா. ஆ
எங்க காணோம்? அம்மா தவளையில போதுமா?
வேற எங்கேயாச்சும் போயிருக்கோம்.
குட்டி முள்ள எங்க?
விழுந்துடாதீங்க.
அம்மா அந்த பாரு தவளை போகுது.
ஹமீஸ் வா.
வா.
எடுத்தியா மேல உள்ளது?
கேரளா அரச முத்திரை.